தற்போது ஒரு விசேட செய்தி கிடைக்கிறது. அதன் அடிப்படையிலே இரண்டு விசேட செய்திகள். ஒன்று, கேகாலை மாவட்ட செயலாளர் அறிவிக்கக்கூடிய ஒரு தகவல். கணேத்தன்னையிலிருந்து கடுகண்ணாவ போலீஸ் பிரிவுக்கு வரும் வரையான பகுதி, கொழும்பு கண்டி பிரதான வீதியினுடைய அந்த பகுதி போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக மீண்டும் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் குறித்த பகுதியிலே கற்கள் வந்து விழுகின்ற இந்த கற்கள் வந்து விழும் அபாயம் தொடர்ந்து நீடிக்கின்றமை காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. இதேவேளை யக்கலை பிரதேசத்தில் கொழும்பு கண்டி பிரதான வீதியினுடைய அந்த பகுதியிலே மூன்று நாட்களுக்கு முன்னர் தாழிறங்கியிருந்த அந்த தாழிறங்கியிருந்த பிரதான வீதி பல மாதங்கள் செப்பனிடுவதற்கு மீள் புனர்நிர்மாணம் செய்வதற்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது வெறும் மூன்று நாட்களுக்குள் அதனை மீள் புனர் நிர்மாணம் செய்து இப்போது மக்கள் பாவனைக்காக கையெழுத்திருக்கிறது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம். மீட்பு பணிகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற சில நல்ல தகவல்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கொழும்பு பிரதான வீதி, கண்டியிலே ஆஹ், இரண்டு அஹ், பிரதான நகரங்கள், அவற்றுக்கிடையிலே இணைக்கின்ற இந்த இணைப்பு பகுதிகளிலே போக்குவரத்து முடக்கல் என்பது மிகவும் பெரிய அசாதாரணமான சூழலை உருவாக்கிவிட்டிருக்கிறது. மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நாட்களுக்கு முன்னர் இந்த பாதை பாலம் உடைந்த போது மாற்று பகுதியிலே ஒரு குறுக்கு வழி பாதை அமைத்து கொடுக்கப்பட்டது. ஆக பிரதான பாதையூடான போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது அல்லது முடக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் இந்த நல்ல செய்தி வந்து சேர்க்கிறது. இந்த நிலையில் அது தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாகவே அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். கொழும்பிலிருந்து கண்டிக்கு வருபவர்களுக்கான பிரதான மார்க்கத்தினூடான அஹ், போக்குவரத்து தொடர்ந்தும் அஹ், பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. அதற்கான காரணம் கடுகண்ணாவிலிருந்து மாவனல்லை பிரதேசம். இந்த கடுகண்ணாவிலிருந்து மாவனல்லை பிரதேசம் வரையிலான பகுதி தொடர்ந்து மூடப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த பகுதியூடான அத்தியாவசிய சேவைகள் மாத்திரம் இடம்பெறுகின்றன. என்றாலும் தொடர்ந்து அத்தியாவசிய சேவைகளும் இடம்பெறுமா என்ற ஒரு சந்தேகம் நிலவுகிறது. ஆகவேதான் அதாவது இப்போது வந்த தகவல்களின் அடிப்படையில் இன்னும் சில விடயங்களை குறிப்பிட வேண்டும். ஆஹ் இந்த பகுதி ஊடாகன போக்குவரத்து தடைப்படுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவது என்பது நாட்டினுடைய பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு அஹ், வேலை குழாமினர் கண்டியிலே இருக்கிறார்கள், அது மத்திய மாகாணத்தில் இருக்கிறார்கள். அந்த மத்திய மாகாணத்தினுடைய கண்டி பிரதேச மக்கள் கொழும்புக்கு வருவதில் சில பிரதான வீதி முடக்கப்பட்டிருப்பதால் அசௌகரியங்களுக்கு உள்ளாகின்றார்கள். குறிப்பாக குருநாகலை பகுதியை சு- அஹ், சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்படி வந்தாலும் கூட அஹ், அதிவேக நெடுஞ்சாலையில் வந்து வர வேண்டும் அல்லது சாதாரண மார்க்கத்தினூடாக வந்து நிட்டம்பு பிரதேசத்தினூடாக மீண்டும் வர வேண்டும். இப்படி வந்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு பிரதான அஹ், சங்கடம் நிலவுகிறது. கலகெதர போன்ற பகுதிகள், கலகெதர போன்ற பகுதிகளில் இடம்பெறக்கூடிய அந்த அபாய எச்சரிக்கைகள். ஆகவே அவற்றின் காரணமாக முற்றாக அவர்கள் போக்குவரத்தில் ஈடுபட முடியாத நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. ஆகவே பஸ்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டாலும் சில இடங்களில் சுற்றி அஹ், வளைவுகளூடாக சில அஹ், மட்டுப்படுத்த அளவில் பட்ட அளவில் தான் இருக்கின்றன. ஆகவே விரைவில் இவைகள் அனைத்தும் சீராகி மீண்டும் வழமைக்கு இயல்பு வாழ்க்கை திரும்ப வேண்டும். அந்த இயல்பு வாழ்க்கை திரும்பினால்தான் மக்களினுடைய அன்றாட பணிகளை செவ்வனை செய்யக்கூடியதாக இருக்கும். அது அவை விரைவில் மீள அஹ், புதுப்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்குள்ளேயும் இருக்கிறது. அது விரைவில் இடம்பெற வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.